நீயும் ஒரு சூப்பர் ஹீரோ! வணக்கம் செல்லக்குட்டீஸ், உங்கள் எல்லாரையும் எங்கள் Great TV சேனலுக்கு வரவேற்கிறேன். சூப்பர் ஹீரோன்னா யாரு? பெரிய தசைகள், அபார சக்திகள், வானத்தில் பறக்கிறவங்க, இப்படித்தானே நாம் நினைப்போம். ஆனால் உண்மையில் சூப்பர் ஹீரோக்கள் நம்மளை சுற்றிலும் இருக்காங்க. சில சமயம் நாமளே ஒரு சூப்பர் ஹீரோவாக கூட இருக்கலாம். நம்ப முடியலையா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை நீயும் ஒரு சூப்பர் ஹீரோ. ஒரு அழகான நகரத்துல அஞ்சலின்னு ஒரு சுறுசுறுப்பான பொண்ணு இருந்தா. அவளுக்கு சூப்பர் ஹீரோ கதைகள்னா ரொம்ப பிடிக்கும். காலாண்டு தேர்வு வந்துச்சு. அஞ்சலி ரொம்ப நல்லா படிச்சிட்டு இருந்தா. ஆனா ஒரு நாள் ஸ்கூல்ல இருந்து வரும்போது அவளோட நோட்புக் காணாம போயிடுச்சு. அதுல தான் அவ எல்லா பாட குறிப்புகளும் வீட்டு பாடங்களும் இருந்துச்சு. அஞ்சலி ரொம்பவே பயந்து போயிட்டா. ஐயோ, நாளைக்கு எப்படி பரீட்சை எழுத போறதுன்னு அஞ்சலிக்கு ஒரே குழப்பம். அவ அழ ஆரம்பிச்சிட்டா. அப்போ அவளுக்குள்ளேயே ஒரு சின்ன குரல் கேட்டுச்சு. அஞ்சலி, நீ பயந்தா எப்படி? ஒரு உண்மையான சூப்பர் ஹீரோ ஒருபோதும் பயப்பட மாட்டான்னு சொல்லுச்சு. அஞ்சலிக்கு திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, அவ படிச்ச ஒரு சூப்பர் ஹீரோ கதை. அதுல ஒரு ஹீரோ அவளோட அவரோட சக்தி எல்லாம் போயிட்டாலும் அவரோட மன உறுதியாலையும் புத்திசாலித்தனத்தாலையும் வெற்றியை அடைவார். அஞ்சலி கண்ணை தொடச்சிட்டா. அவ நோட்புக்கை தொலைச்சது தவறுதான், ஆனா அதுக்காக துவண்டு போயிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணினா. ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி இந்த சிக்கலையும் அவள் தான் தீர்க்கணும்னு நினைச்சா. உடனே அஞ்சலி தான் நெருங்கிய தோழி ஆஷாவை கூப்பிட்டா. நடந்தது எல்லாத்தையும் சொன்னான். ஆஷா யோசிக்கவே இல்லை. பரவாயில்ல அஞ்சலி, என் நோட் புக் இருக்குல்ல, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே படிப்போம்னு சொன்னான். அஞ்சலியும் ஆஷாவும் இரவு முழுவதும் கண் விழித்து பாடங்களை மீண்டும் ஒரு முறை பார்த்தன. மறுநாள் பரீட்சையில அஞ்சலிக்கு கொஞ்சம் பயமாத்தான் இருந்துச்சு. ஆனா அவளோட மன உறுதியும் ஆஷாவின் உதவியும் அவளுக்கு பலத்தை கொடுத்தன. அஞ்சலி சிறப்பா பரீட்சை எழுதினா. ரிசல்ட் வந்தப்போ அஞ்சலி நல்ல மதிப்பெண் பெற்றிருந்தா. அந்த நோட்புக் தொலைத்த அனுபவம் அவளை ஒரு உண்மையான சூப்பர் ஹீரோவா மாத்தி இருந்தது.
ஏன்னா அவ நம் தன்னம்பிக்கையோட தைரியமா அந்த சவாலை சந்திச்சா. அஞ்சலியோட கதை நமக்கு என்ன சொல்லுது? தன்னம்பிக்கை. நீங்க நம்பினாதான் எந்த சவாலையும் ஜெயிக்க முடியும். தைரியம், பயப்படாம சவால்களை எதிர்கொள்ளணும். மன உறுதி, ஒரு விஷயத்த செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க கூடாது. உதவும் மனப்பான்மை, மற்றவங்களுக்கு உதவுறது ஒரு சூப்பர் சக்தி தான். நீங்களும் ஒரு சூப்பர் ஹீரோ தான். உங்ககிட்டயும் இந்த சக்திகள் இருக்கு. இந்த கதை உங்களுக்கு ஊக்கம் அளித்திருந்தா மறக்காம லைக் செய்யுங்க. உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். நீங்களும் ஒரு சூப்பர் ஹீரோ தான்.